வணக்கம், நான் அபினேஷ் தேவன் பேசுகிறேன். இப்போ பார்த்தோம்னா சமூக நீதி போராளி நவீன் தேவர், ஆமாம், அவரை பார்த்தோம்னா மீடியா தளங்களை இப்போ போட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்ன போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா, அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் பிசிஆர் வழக்கு சட்டத்தைப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு நிறையா பேர் அலைகிறீங்க. ஏன்னா நவீன் தேவர் மேலே நிறையா வதந்தி, நிறையா பேர் மீடியா தளத்தில் கங்கணம் கட்டி அலைகிறாங்க. என்னைக்கு பெயில் கிடைக்கும், பெயிலில் வந்துட்டாரா, வெளியே வரலையா, என்ன நடக்குது அப்படின்னு. இதே நான் ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு 7 ஆமாம் சிறுவர்கள் பெட்ரோல் பம்பு மதுரையில் வந்து தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வந்தப்போ வந்து பெட்ரோல் பம்ப் போட்டு 7 பேரை கொன்ற நபருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, ஒரு வருஷத்தில் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. அதே இது பார்த்தோம்னா எத்தனையோ போகிற ராயல் கிங் மதன் தேவர் கொலை வழக்கு, அதில் யாருக்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தீங்க? தேவமார் சமுதாயத்தில் வந்து யாராச்சும் இறந்து போயிட்டாங்கன்னா மாற்று சமுதாயம் பண்ணிச்சுன்னா அதுக்கு யாருக்கு தண்டனை கிடச்சிருக்கு? அதை நீ வந்து என்ன செய்ற, எங்கள் விடுதலை போராளி சமுதாய போராளி நீயே சொல்கிறப்ப நவீன் தேவருக்கு எப்படி தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நீ கங்கணம் கட்டிட்டு அலைகிற? இல்லை கேட்குறேன், ஒன்று சொல்லிக்கிட்டேன். நவீன் தேவர் வந்து எப்படி சொல்ல, ஒரு இளைஞரின் எழுச்சி நாயகன், ஏழப்பட்ட மக்களுக்கெல்லாம் உதவி இருக்காப்புல. கண்டிப்பாக தேவையில்லாமல் வந்துக்கிட்டு வலைதளங்களை வாங்கிக்கிட்டு நீ என்ன பண்ண, பிசிஆர் வழக்கு போட்டீங்களா, அதில் ஏதோ உங்களுக்கு அமௌண்ட் வந்திருக்கும் அரசாங்கத்துலேருந்து, சரியா வந்து உங்களுக்கு நல்லா தானே இருக்குது. நவீன் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு நல்லா படித்த இளைஞர் எல்லாம் கிடையாது, நல்லா ஒரு படித்த இளைஞர், நல்ல திறமை இருக்குது, ஒரு கபடி பிளேயர், ரேக்லா பந்தய வீரர். நவீனோட வரலாறு இன்னும் பார்த்தோம்னா படித்து பார்த்தா தெரியுது. கண்டிப்பாக ஒரு நேதாஜி கொள்கையை பின்பற்றி இராணுவத்துக்கு போகணும்னு சொல்லி முயற்சி எடுத்தவர் நவீன் தேவர். அவரை வந்து உள்ளே வைக்கணும். அந்த மீடியா தளத்துக்குலாம் உங்களுக்கு என்னடா பிரச்சனை நான் கேட்குறேன் நவீன் தேவரை பற்றி. உங்கள் சமுதாய தலைவர் இதே ராயல் கிங் மதன் தேவராக இருக்கட்டும், இது மதுரையில் 7 சிறுவர்கள் பெட்ரோல் பம்ப் போட்டு கொன்னாங்களே, அதுக்கு என்ன எங்களுக்கு நீதி கிடச்சிச்சு? இல்லை கேட்குறேன் நீதி. ஆனால் நல்லா அவனுக்கு புரிஞ்சிச்சு, எங்கள் சமுதாயத்தை பூரா தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறவங்களெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் நெருக்கி. என்ன வெளிப்படை வேணாம், சண்டை வந்துடும், வன்முறை வந்துடும், நம்ம எதுவுமே பேசுறதில்ல, சரியா? நவீன் தேவரை பற்றிக்கிட்டு இந்த மீடியா தளத்தில் வந்துட்டு அவர் வழக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எப்படி வேணா போட்டோம், அதை பற்றி உனக்கு என்ன இப்போ மீடியாவில் போட்டுக்கிட்டு இருக்கீங்க?